ஹாய் குட்டீஸ், வணக்கம். Welcome our channel. இந்த வீடியோவில் நம்ம மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் ஃபர்ஸ்ட் பாடமான உள்ளங்கையில் ஓர் உலகம் என்ற பாடலை நம்ம இந்த பகுதியில் படிக்க போகிறோம். தமிழ் புத்தகத்தில் எடுத்த உடனே வருதா? இதான் உள்ளங்கையில் ஒரு உலகம். உள்ளங்கையில் ஓர் உலகம்னா என்னமா? நம்ம உள்ளங்கையிலேயே உலகத்தையே கொண்டு வராங்க. அது என்னது, அது என்னன்றது நம்ம இந்த பாடல் வழியாக நம்ம படிப்போமா? உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன். உலகத்தையே சுற்றி காட்டிடுமா, உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுமா, என்ன வேணும்னு நினச்சாலும் நீ நினைக்கிறதுக்கு முன்னாடியே தந்துடுமா. அது என்ன? அடுத்த லைனில் படிப்போம். இணைய வழியில் அனைவரையும் இணைந்து இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். இணைய வழியில் அனைவரையும் இணைந்து இருக்க செய்யும். ஆமாம் இல்லையா? நம்ம நெட்டில் தான் நம்ம எல்லாரையும் சேர்ந்து இருக்க செய்கிறது. கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் உடனே அனுப்ப செஞ்சிருவோம். இப்போ தான் யாருக்காச்சும் ஒரு லெட்டர் அனுப்பணும் அப்படின்னு சொன்னோன்னா உடனடியாக நம்மளால் எல்லாத்தையுமே உடனடியாக செய்ய முடியுது. அது எப்படி நம்ம எல்லா விஷயத்தையும் உடனுக்குடனே செய்ய முடியுது? அது யாராக இருக்கும்? படிப்போம். தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. இப்போ யாருன்னு புரிஞ்சிருச்சா? நம்ம உலகத்தையே சுருக்கி நம்ம கையில் கொடுக்கக்கூடிய நம்ம கணினி, அதாவது கம்ப்யூட்டர் தான் இது. இவ்வளோ நேரம் நம்ம பாடிட்டு வந்தது அதுதான். மீதி விஷயத்தையும் பாடிடுவோமா? என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளதை காட்டும் கண்ணாடி என்று என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர், என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். என்ன குட்டீஸ், இந்த பாடல் கேட்டிங்களா? இந்த பாடல் முழுக்க யார் வந்திருக்கா? இந்த பாடல் முழுக்க எதை பற்றி சொல்லியிருக்காங்க? கணினி பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம உள்ளங்கையில் உலகத்தையே கொண்டு வர்றது எது? நம்ம கணினி தான். கணினி இருந்தால் போதும் இல்லையா? அதாவது கம்ப்யூட்டர் மூலமாக இந்த உலகத்தையே நம்ம சுருக்கிடலாம். நமக்கு என்ன வேணும்னு எந்த நியூஸை நம்ம கேட்டாலும் ஒரு நொடியில் கூகுள்லேருந்து நம்மளால் எடுக்க முடியும். ஸோ கணினி தான் உள்ளங்கையில் ஒரு உலகம், நம்மளோட உலகத்தை காட்டக்கூடிய கண்ணாடி அப்படின்லாம் நம்ம இதை சொல்லிகிட்டு இருக்கோம். கணினி பற்றி தான் உங்களுக்கே தெரியுமே. உங்களுக்கு இப்போ நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் பார்க்குறீங்க. ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே நடக்கிறது எதனால தான்? கணினியால் தான், ஃபோனால் தான், எல்லாமே உங்களுக்கு தகவல் தொழில்நுட்பத்தால் தான். ஓகேம்மா, இப்போ இந்த பாடலை நம்ம திரும்ப ஒரு முறை பாடுவோமா? உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன். என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன். என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன். இணைய வழியில் அனைவரையும் இணைந்து இருக்க செய்திடுவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். இந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். உள்ளங்கையில் ஓர் உலகம், உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர், ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர்.
என்ன குட்டீஸ், உங்களுக்கு உள்ளங்கையில் ஒரு உலகம் பாடலும் தெரியும், அந்த பாடலில் வர கணினி பற்றியும் தெரியும் தானே? ஓகேம்மா, உங்கள் எல்லாருக்கும் இந்த பாடல் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.